புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜாதகங்கள் சார்ந்த சந்தேகங்களுக்கும் தாந்திரிகம் சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காக Sree Tantric Astrology நிறுவனர் மற்றும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடர் திரு Vijay Sethu Narayanan நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க சார், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா முருகா. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் அடியேனின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
நன்றி சார், மகிழ்ச்சி. ஸோ நாளைய தினம் குரோதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகிறது. இந்த வருடத்துல வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நம்ம நிகழ்ச்சி சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஆண்டு நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்?
இந்த ஆண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிகள், அதாவது யார் ஒருத்தர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நம் வீட்டு பெண்களை மதிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையலாம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இந்த குரோதி ஆண்டு ஜென்ரலாக எடுத்திங்கன்னா 50% வந்து பாசிட்டிவ் சைட்லேயும் 50% நெகட்டிவ் சைடில் இருந்தாலும் தொடக்கும் போதே பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்னா, யாரெல்லாம் பெண்களை மதிக்கிறார்களோ, யாரெல்லாம் தொழிலில் இருக்கும்போது ஒரு வேலையில் இருக்கலாம், அதில் எம்ப்ளாய்மெண்ட்ஸில் யாரெல்லாம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்களோ, எந்த துறையிலெல்லாம் பெண்கள் வந்து நிறைய இருக்கக்கூடிய துறைகள், அதே மாதிரி சினிமா துறைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டெல்லாம் விட்டுறாதீங்க. இந்த டயத்தில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம 2024 ப்ரெடிக்ஷன் டயத்தில் இருக்கும்போதே சொன்னது தான். அப்போ இருந்த விலையும் இப்போ இருக்கிற விலையும் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கோல்டோட விலை இன்வெஸ்ட்மெண்ட் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாக சேவிங் பண்ணுற மாதிரியாவது அந்த மாதிரி இது பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. லேண்டோட இதெல்லாம் வந்து ரெகுலேஷன்ஸ்லாம் எவ்வளோ தான் இருந்தாலும் அதோட நீங்கள் பண்ணின பழைய முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்த லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய காலங்களும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்கள் வரும். பணம் இல்லை அப்படின்னு சொல்கிற காலங்கள்லாம் போய் பணங்கள் வரக்கூடிய விஷயங்கள் வரும். பட் இதில் வந்து ஒரு இதாக சொல்லணும், ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, பேராசைப்படாமல் இந்த 1 போட்டு 10 எடுக்கிறேன், 10 போட்டு 100 எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய அன்பர்கள் வந்து சேஃப் பிளேவாக அவங்களோட எனக்கு இவ்வளோ கிடைச்சா போதும் அப்படின்னு பக்குவத்தோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து நல்லதை செய்வார்கள். செய்யக்கூடாத விஷயங்களும் நிறைய இருக்குது இந்த குரோதி இதில். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய அதிபதி, அதாவது இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் வானியல் சாஸ்திர கணக்குப்படி தான் இது நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, இது பஞ்சாங்க அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ இதில் அதிபதி, அதில் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியது யார்? செவ்வாய். அதில் மந்திரின்னு சொல்லக்கூடியது யார்? சனி. அப்போது இந்த ராஜாவுக்கும் மந்திரிக்கும் எப்பயுமே ஒன்று சேர்ந்து இருந்தால் அதோட தன்மை வேறு. வேற இந்த ராஜான்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட தன்மை என்னென்னா, அந்த இடத்துல சண்டைக்காகவே இருப்பார். சரிங்களா? அந்த சண்டையான சூழ்நிலையை ஏற்படுத்த முயற்சி எடுப்பார். இந்த செவ்வாயோட குணம் அதுதான். அப்படிங்கும் பொழுது தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய இருந்தாலும் பேசிக்காக எல்லாருக்கும், எல்லா ராசிக்காரர்கள் எல்லா நட்சத்திரக்காரர்கள் சொல்கிறது என்னென்னா, அந்த சூழக்கூடிய தன்மைகள் சண்டை சச்சரவுகளில் போய் மாட்டாமல் இருக்கிறது நன்மை. எனினும் ஒருவேளை செவ்வாயும் ராஜாவாக இருந்து மந்திரியும் செவ்வாயாக இருந்து அவருக்குள்ள சார்பான விஷயங்கள் இருந்ததுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். பட் இருந்தாலும் அது சனீஸ்வர பகவானாக இருப்பதால் அந்த கோபதாபங்களை ஒதுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையோடு நவுந்து போகக்கூடிய அமைப்புகள் வந்து எல்லா ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களுக்கும் நன்மையை கொடுக்கும். தப்பான விஷயங்களை செய்யக்கூடாது. தப்பான விஷயங்களை செய்யக்கூடாதுன்னா கடுமையான தண்டனையை கொடுக்கறதும் செவ்வாய் தாங்கிறத மறந்துடக்கூடாது. அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இந்த குரோதி ஆண்டுகளை பற்றி இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம அன்பார்ந்த நேயர்களுக்காக பேசுவோம் அன்பர்களே.
நிச்சயமா சார், குரோதி தமிழ் புத்தாண்டு வந்து பாதுகாப்பாகவும் பொறுமையாகவும் எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிட்டு வரலாம்.
ஷூர்
வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
Hello madam, Ooty madam, Viswanathan madam.
உங்க பேர் சொல்லுங்க.
Ooty Viswanathan madam.
Okay sir, உங்களுடைய ராசி, பிறந்த தேதி அதை சொல்லுங்க.
Madam 2/5/1973 madam.
Okay sir, உங்களுடைய ஓகே லக்னம் சொல்லுங்க.
கடக லக்கணம் மேடம், மேச ராசி மேடம், Ashwini நட்சத்திரம்.
Okay sir,
ஐயா, காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சாமி.
ஐயா, மனிதனை மனித சாமின்னு கூப்பிடக்கூடாதுயா. அதனால நம்ம வந்து ஒரு நல்ல நண்பராகவோ ஒரு அண்ணன் தம்பியாவோ பேசிக்கலாம். ஸோ உங்களுடைய மன உளைச்சல், அதாவது உங்களுக்கு ஒரு மைண்டு வந்து ஒரு நிலையாக நிற்காதுங்கய்யா.
சரி.
உங்களுக்கு உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே ஒரு வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ, அதே மாதிரி ஒரு பால்பிட்டேஷன்னா ஒரு படபடப்பு உங்களுக்கு இருக்கும். கோவத்தை நிறைய குறைக்கணும் ஐயா. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கோவத்தை குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இப்போ தடை தடுமாற்றங்கள் போகக்கூடிய அமைப்புகள் போகிறதுக்கு வந்து விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் குலதெய்வம் ஒரு அம்மன் சம்மந்தப்பட்ட தெய்வங்க, அந்த தெய்வத்தை மனதார நினச்சி சிகப்பு கலர் துணியில் டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா காசை எடுத்து வச்சுட்டே வாங்க. ஒரு 48 நாளில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலும் அதற்கான விஷயங்கள் வந்து அந்த தடைகள் விலகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களுக்கான தொடக்கமும் ஏற்படும் யா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
thanks for calling sir. Next caller யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம், என் பேர் பழனி.
ஓகேம்மா, உங்களுடைய பிறந்த தேதி, ராசி, லக்னம் சொல்லுங்க.
எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்கணும் மேடம்.
ஓகே, அவருடைய பிறந்த தேதி, வருடம், ராசி, லக்னம் சொல்லுங்க.
அவர் பேர் சஞ்சீவ், ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம்.
ம்,
அவர் வந்து 7/11/1987 பிறந்தார்.
ஓகே,
அம்மா காலை வணக்கம்மா. அவர் என்ன லக்னம்னு தெரியுமா சகோதரி உங்களுக்கு?
தனுசு லக்னம் சார்.
சரிம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாமா?
சார், அது அவருக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது சார். பூர்வீக நிலம் ஒன்று விற்கலான்னா அதுவும் தள்ளி தள்ளி போகுது. வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். வாழவே முடியாத அளவு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
அம்மா, நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வராது. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த சனிக்கிழமை இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்தே ஆரம்பிங்க. சனிக்கிழமை ஒரு 9 வெத்தலை, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 18 வெத்தலை, இல்லைன்னா 27 வெத்தலை, இதை எடுத்துகிட்டு நீங்கள் மனசார என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு திருச்செந்தூரத்தை எடுத்துக்கோங்கம்மா. திருச்செந்தூரத்தை எடுத்துகிட்டு அதில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அதாவது அதில் தடவுங்க. தடவிட்டு என்ன பண்ணுங்கன்னா அதை நல்லா உருட்டிட்டுமா அதை ஒரு ஆரஞ்சு கலர் நூலில் கட்டுங்க. கட்டிட்டு நேராக போய் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போய் சாத்துங்கம்மா. அப்படிங்கும் போது ஆஞ்சநேயருக்கு மனசார நினச்சி சாத்திட்டு அங்கே போயெல்லாம் அழலாம் கூடாது. மனசார போயிட்டு எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் என்னோட கணவருக்கு வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு கூப்பிடுங்கம்மா. நீங்கள் ஆஞ்சநேயரோட மந்திரத்தை ஆஞ்சநேயருக்கு சொல்கிறதை விட அவர் உயிருக்கும் மேலாக நம்பக்கூடிய நம்ம ராமச்சந்திரமூர்த்தியை மனசார நீங்கள் கும்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்துருவார்மா. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 வாரம் செஞ்சு வாங்க. இதில் தடைகள் வரும், தடைகளை மீறி இதை நீங்கள் செய்யுங்கம்மா. 6 வாரம் முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். எனினும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை, உங்கள் கணவரோட ஜாதகத்தை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா. இந்த தமிழ் புத்தாண்டு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நல்லதை கொடுக்கட்டுமா இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எனினும் நீங்கள் ஒரு வருத்தத்தோடு பேசுனதுனால நீங்கள் சாயங்காலம் வாக்கில் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு பேசணும்னு சொல்லுங்கள். உங்களுக்காக ஒரு சகோதரனாக ஒரு அன்பு பரிசை வந்து நம்ம உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு நம்ம அனுப்புகிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே உங்கள் கணவரை யூஸ் பண்ணிகிட்டே வர சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் எந்த கட்டணமும் கொடுக்க வேண்டாமா. அந்த தாந்திரிக பொருளும் உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு உதவியாக இருக்கும். மட்டற்ற மகிழ்ச்சி. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம்.
Hello madam.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் சுகன்யா மேடம், திருவாரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகேம்மா, யாருக்காக கேட்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரங்களுக்காக தான் சார் மேடம் கேட்கணும்.
ஓகே, கணவருடைய பிறந்த தேதி, வருடம், ராசி, லக்னம் சொல்லுங்க.
அவங்க பேர் முத்துக்குமார்.
ம்,
கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், கடக லக்னம்.
ஓகே, காலை வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா? தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அம்மா உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோதரி. உங்கள் கேள்வி கேட்கலாமா?
அதான் சார், கடன் பிரச்சனையாகவே இருக்குது சார். 2 வருஷமாக ரொம்ப கடன் பிரச்சனை சார். அதான் சார் கேட்கலான்னு.
அதாவதுமா இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் சாரை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் கோல்சார ரீதியான உள்ள கணக்குகளை வச்சு நம்ம சொல்கிறோம்.
பணமே.
அதே மாதிரி மலையாள பொருட்சத்தை வச்சு சொல்கிறோம். எனினும் ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணுமா. இதோடு சேர்த்து இவருக்கு எப்போ மாற்றங்கள் வரும்னா ஜூன் மாதம் ஜூலை மாதத்துக்குள்ளே பெரிய மாற்றங்கள் வரும். இந்த கடன் அடையிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பயிற்சி சொல்கிறோமா. இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பசுஞ்சாணி திருநீர் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த பிராண்டட் பேர்லாம் சொல்ல விரும்பல, அதெல்லாம் திருநீரே கிடையாதுங்க. பசுஞ்சாணி திருநீர் வாங்கிக்கோங்க. அந்த பசுஞ்சாணி திருநீரை வாங்கிட்டு ஏதாவது பக்கத்தில் இதில் இருந்ததுன்னா வைதிக திருநீர்னு கேளுங்க, இல்லை பசுஞ்சாணி திருநீர்னு கேளுங்க. அதை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா தினசரி காலையில் எந்திரிச்ச உடனே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, இதை உடனே வாஸ்துன்னெலாம் நினச்சி குழப்பிக்காதீங்க. இது என்னென்னா 4 திசையை மனசார நினச்சிட்டு நீங்கள் மனசார சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பௌத்திர விரலாலும் அதே போல் கட்டை விரலாலும் அதை எடுத்துட்டு நல்லா ஊதி விடுங்க. ஊதி விட்டுட்டு இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கம்மா. ஒரு மண்டல காலங்கள் இதை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதும், அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 நேரங்களில் ஒரு சிகப்பு கலர் துணியில் கொஞ்சோண்டு காசு எடுத்துகிட்டு அதை வந்து தலையை 27 தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இதுதான் முருகனோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை மனதார நினச்சி சேர்த்துட்டே வாங்கம்மா. கடன் அடைக்கிறதுக்கான பாதைகள் வரும். இவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுவார், ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுவார், அதோட குணங்கள்லாம் மாறும். முருகப்பெருமானை இவர் வழிபாடுகளை குறைக்கவே கூடாது. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அவர் நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நாகர்கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. போயிட்டு வர வர நிறைய மாற்றங்கள் நிகழுமா. நன்றி.
சார், இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷத்தை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு முழுவதும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றியும் பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம நாடு வளர்ச்சி அடையணும் அப்படின்னா முக்கியமான ரெண்டு விஷயம் அரசியலும் பொருளாதாரமும். ஸோ இந்த அரசியலும் பொருளாதாரமும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, ஏதாவது பெரிய மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணும்போது பார்த்து பண்ணணும், ஜாக்கிரதையாக பண்ணணும்னு சொன்னீங்க. இருந்தாலும் நம்ம அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இப்போ இருக்கு இல்லையா? அதனால இந்த பொருளாதாரம் வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா எதில் பண்ணலாம், லாங் டேர்ம் வந்து எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதை சொல்லுங்க.
ஷோருங்க. அதாவது அந்த அரசியல் அப்படிங்கிறது நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அதுக்குள்ளே தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தான் யதார்த்த உண்மை. அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேசிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது NDAன்னு சொல்லக்கூடிய கூட்டணி போன தடவை வாங்கின ஓட்டு இதை விட இந்த வருடம் வந்து அதாவது 2019 பாராளுமன்ற தேர்தலில் நிறைய இடங்களில் தான் வெற்றி பெறப்போகுது. இதுதான் இந்திய அளவில் நடக்கக்கூடிய தன்மைகளாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்கிறது தமிழ்நாடு தானே. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திமுக கழக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி தான் நிறைய எம்பிக்களை வந்து டெல்லிக்கு அனுப்ப போகுது. எனினும் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய கட்சி தலைமையிலான கூட்டணியிலையும் சில தொகுதிகளில் கடுமையான போட்டிகள் இருந்து ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள், ஏன்னா அவங்க அவங்க ஜாதகங்களும் நமக்கு தெரிஞ்சனால அவங்களுக்கும் அந்த கூட்டணிக்கும் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி இருக்கக்கூடிய அமைப்புகளும் ஓட்டு வங்கி வந்து நிறைய ஏறக்கூடிய அமைப்புகள், அதாவது மத்தியில் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இங்கே இருக்கக்கூடிய கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வங்கி எதிர்பார்க்காத அளவில் முன்னேறி வரக்கூடிய அமைப்புகளும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அது இல்லாமல் பொருளாதார ரீதியாக நம்ம பேசிகிட்டு இருக்கும் பொழுது, அதாவது நான் சொல்லக்கூடியது டெக்னிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க நீங்களாக அந்த ஒரு நாள் போட்டு அப்படி இல்லை, நான் சொல்கிறது ஷேர் மார்க்கெட்டில் நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க உங்கள் அட்வைசர்ஸ்ட்டை கேட்டுட்டு இந்த டயத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த டயத்துலேருந்து ஜூன் மாதத்துக்குள்ளே, இதை நான் சொல்கிறது என்னென்னா ஷார்ட் டேர்ம்னு சொல்கிறேன். இந்த ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் சில ஸ்டாக்ஸ் எடுத்து வைங்க. இது இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஜூன் மாதத்துலேயே வெளியே எக்ஸிட் ஆகக்கூடிய அமைப்புகளில் அந்த மாதிரி பேங்கிங் ஸ்டாக்ஸை ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் என்னன்றதை உங்களுடைய that is like அதாவது அவங்களுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்டுட்டு அதில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். அதை வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஷேர்ஸில் எடுத்துட்டிங்கன்னா பேங்கிங் ஸ்டாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க, அதோட வளர்ச்சி நிறைய இருக்கும். அதே மாதிரி சோலார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆல்டர்னேட் எனர்ஜி சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் அதோட க்ரோத் வந்து மிக பெருசாக இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயங்களில் இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். எனினும் அதை வந்து நீங்கள் சர்டிஃபைட் ப்ரொஃபஷனல்ஸ்ட்டை, உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்டிஃபைட் ப்ரொஃபஷனல்ஸில் என்ன ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் தங்கத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதும், அது எஸ்ஐபி மாதிரி, எஸ்ஐபி மாதிரினா systematic investment. Say for an example, இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரா கோல்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கோல்டு பாண்ட்ஸே நிறைய விற்கிறாங்க இல்லைங்களா, அதையே நீங்கள் ஆன்லைனில் வாங்கி வச்சுக்கிறதும் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அப்படி இல்லைங்க எனக்கு கோல்டு தாங்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா தங்கம் வெள்ளியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதும் அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போதும் கண்டிப்பாக நான் சொல்லிகிட்டு இருக்கிற ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பெட்டர் தான் பேங்க்கில் கொடுக்கக்கூடிய எஃப்டி ரிட்டர்ன்ஸை விட உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருந்துகிட்ருக்கும். செய்யக்கூடாதது நான் திருப்பியும் சொல்கிறேன், கிடுகிடுன்னு ஒருத்தர் வருவார், சார் பணம் கொடுங்க, நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுங்க பாருங்கள் அடுத்த மாதம் உங்களுக்கு 15,000 ரூபா சேர்த்து 1.15 தரேன் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி போய் ஏமாறக்கூடிய அமைப்புகளும் இந்த குரோதி ஆண்டில் நிறைய இருக்கும். அதனால் ஆசை வார்த்தைகளை பார்த்து நம்பி போகிறதோ, இந்த மாதிரி நான் அப்படியே நான் ஷேர் மார்க்கெட்டில் உங்கள் காசை கொடுங்க நான் ட்ரிபிள் பண்ணி தரேன் டபுள் பண்ணி தரேன்னு சொல்கிறதோ அதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. உங்களுடைய பணத்தை உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் வைத்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு கரெக்டான முறையில் செய்கிறது தான் சொல்கிறோம். ஸோ அதை போய் இது மாதிரி ஏமாத்துறதுக்குன்னே ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அந்த இடத்துல போய் மாட்டக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் சுதாரித்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். லேண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம், கோல்டுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். எது செய்தாலும் தயவு செஞ்சு இந்த குரோதி ஆண்டில் சனியும் இருக்கிறார், அதே மாதிரி செவ்வாயும் இருப்பதால் அந்த நில சம்பந்தப்பட்ட விஷயத்தில் 1க்கு 4 தடவை யோசித்து பண்ணுறதும் கொஞ்சம் கலந்து கலந்து செய்கிறதும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இருக்கும். ரெகுலேஷன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு செய்யும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஹாப்பி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்கிறதெல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லை.
ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும்.
ஆமாம் மேம்,
அதே மாதிரி அரசியல் பற்றி, தேர்தல் பற்றி நீங்கள் சொன்னது ஒரு போல்டு ப்ரெடிக்ஷனாக நாங்கள் பார்க்குறோம் சார்.
thank you.
தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைனில் இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்கள் பேர்?
மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரங்களுக்குங்க.
கணவரோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சேகர். ஆ, சேகருங்க, மிதுன ராசி.
ம்,
சேகர்.
ஓகே. நட்சத்திரம் சொல்லுங்க, லக்னம் சொல்லுங்க.
மிதுன ராசிங்க.
மிதுன ராசி. டிவி பார்த்து பேசாதீங்க, போன்ல பேசுங்கம்மா.
மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரங்க.
ஓகே, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியாதுங்க.
சரி, உங்க கேள்வி என்னம்மா கேளுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ, நாங்கள் கார் பண்ணுறோங்க.
அம்மா காலை வணக்கம்மா. உங்கள் கேள்வி கேட்கலாம்.
ஆ, காலை வணக்கம் சார்.
உங்கள் கேள்வியை கொஞ்சம் ஷார்ட்டாக கேளுங்கம்மா.
ஆ, சரிங்க சார்.
கேட்கலாம்.
நாங்கள் வந்து பட்டறை வைக்கலான்னு இருக்கோம் சார். நாங்கள் கார்பெண்டரு, மர வேலை செய்கிறோங்க.
சரிம்மா.
சரி, அது வைகாசி மாதம் நல்ல நேரம் என்ன ஆரம்பிக்கலாமான்னு ஒரு அது கொஞ்சம்.
அம்மா உங்கள் கணவர் வந்து ரொம்ப நல்லா இருப்பாருமா, சந்தோஷமாக ஆரம்பிங்கம்மா. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தில்லை அம்பல நடராஜரை போய் பார்த்துட்டு வாங்க. நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு அதே மாதிரி நடராஜரை மட்டும் பார்க்கணும்னு இல்லைம்மா, தில்லைக்கு அரசி வந்து பார்த்திங்கன்னா தில்லை காளிமா. அதனால அங்கேயும் போயிட்டு நம்ம நடராஜரையும் போய் பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி தில்லை காளியவும் போய் பார்த்துட்டு வாங்கம்மா. நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய தடைகள் உங்களுக்கு இருக்குது. அந்த தில்லை காளியோட விசேஷம் என்னென்னா, அதில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு கால நேரத்தில் கூட்டம் அவ்வளோ இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. பட் இருந்தாலும் அந்த டயத்தில் போயிட்டு, அதுவும் குறிப்பாக 5லேருந்து 6 மணிக்குள்ளே அங்கே அம்பாளை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே குங்குமம் கொடுக்கறத எடுத்துன்னு வாங்கம்மா. ஒரு பிரார்த்தனையாக வைங்க. அவ ஒரு சிகப்பு கலர் புடவை நான் வாங்கி தரேன், என் தொழில் நல்லா இருக்கணும், நீ தான் கூடயே இருக்கணும் தில்லைக்காளின்னு நினச்சிட்டு வாங்கம்மா. தில்லைக்காளி வாழ வைப்பாள், ஜெயிக்க வைப்பாள். அதை வந்து அனுபவபூர்வமாக அடியேனும் நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கேம்மா. தில்லைக்காளியை நம்பினவர்கள் யாரும் தோர்த்ததா சரித்திரமே கிடையாதம்மா. தில்லைக்காளியை நம்புங்க, நடராஜரையும் பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும்மா. நன்றி.
சார், இந்த ஆண்டு குரோதி தமிழ் புத்தாண்டுல வந்துட்டு என்ன மாதிரியான வழிபாடுகள் நம்ம மேற்கொள்ளணும்? ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களும் என்ன கலர்ஸ்ல வந்து கிளாத்தோ இல்லை சாரியோ வந்து கிஃப்ட் பண்ணலாம்?
ஷூர். இப்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த இவங்க லக்னமாக இருந்தாலும் நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்கள் செய்கிறது என்னென்னா ரெட் சாரீஸ். நீங்கள் இப்போ அதுவும் குறிப்பாக குழந்தை வரத்துக்காக காத்துன்னு இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருக்காங்க. இப்போ நீங்கள் யாருக்காவது அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு ஒரு வெல்விஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், ரெட் சாரீ வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறதும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூன்னு நான் சொல்கிறது டர்காய்ஸ் கலர் நீங்கள் போட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ரொம்ப டார்க் ப்ளூ போகக்கூடாது, ஒரு மாதிரி ப்ளூ வித் ஒயிட் டோன்ஸில் போகிற மாதிரி கலர்ஸில் இருக்கக்கூடிய கிளாத்திங் வந்து ஜென்ஸ்க்கு நீங்கள் கொடுத்துட்டே வர்றது வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இருக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கலாம், ஒரு ஏதோ கிளாத்திங் ஏதோ ஒரு விசேஷங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரெட் கேர்ள்ஸ் லேடிஸ்க்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரெட்ஸு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அது ஏன்னா அதெல்லாம் ஒரு லக் ஃபேக்டர் இல்லைங்களா, நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோம் நீங்கள் வாங்கணும்னு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் ஒரு விஷயம் தானே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதும், ஜென்ஸுக்கு வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ளூஸ் நீங்கள் கொடுக்குறதும், ஒயிட் டோன்ஸில் கொடுக்குறதும், அதாவது blue with light white tones கொடுக்குறதும், டார்க்கை விட்டுருங்க, பிளாக் டோன்ஸோடு போக வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்களை கொடுக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. வழிபாட்டில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை விடாதீர்கள். இந்த ஆண்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் திருச்செந்தூர் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவர் எத்தனை தடவை உங்களை கூப்பிட்டாலும் இந்த நாள் போங்க அந்த நாள் போங்கன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். அவர் எப்பெல்லாம் கூப்பிடுறாரோ, திருச்செந்தூர் முருகன் கூப்பிடுறாரோ அப்பெல்லாம் திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்கள். அதே மாதிரி கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான நம் ஈசனை போய் வழிபாடு செய்யுங்க. அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ சிவனை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க, கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் நம் ஈசன் தான். அதனால் சிவபெருமானை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடுகள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திருச்செந்தூர் முருகனையும் சிவபெருமானையும் வழிபட வழிபட மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். வாராகி வழிபாடு பண்ணுறதும் துர்காதேவி வழிபாடு பண்ணுறதும் மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஆண்டு ஃபுல்லாங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
வழக்கம் போல உங்களுடைய சிறப்பான எளிமையான பரிகாரங்கள் இன்னைக்கு நேயர்களுக்கு நீங்க சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய நேரத்திற்கு இந்த நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மட்டற்ற மகிழ்ச்சி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணங்கள் செலுத்தி நேரடியாக வந்து பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் பார்க்கலாம். ஃபோன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் முன்னாடி சொன்ன மாதிரி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வந்து சந்திக்கலாம். நாளை வந்து தமிழ் புத்தாண்டு அதுவுமா நம்மளுடைய Sree Tantric Astrology YouTube channel இல் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அந்த லைவ் செஷன்ஸில் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்காக ஒரு அன்பு பரிசு, எப்பயுமே எப்படி ஒரு ஃபங்க்ஷனில் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ எப்படி நம்ம ஒரு அன்பு பரிசு தரோமோ அதே மாதிரி அந்த அன்பு பரிசு தரப்போகிறோம். யாரெல்லாம் அதில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க Sree Tantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டைப் பண்ணி காலை 10 மணி முதல் 11 மணி வரை அந்த லைவ் செஷன்ஸில் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிசு நாளைக்கு தமிழ் புத்தாண்டு அதுவுமா காத்துட்ருக்கு. அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் தாராளமாக அந்த லைவ் செஷனில் வந்து கலந்துக்கலாம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்குது அன்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். மீண்டும் நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.